Bethel Shalom Ministries.
இந்த நாளிலே கர்த்தருடைய பந்திக்கு ஆயத்தமாக சில காரியத்தை பேசும்படியாக கர்த்தர் உணர்த்துதலை கொடுத்ததினால் அதை குறித்து பேசும்படியாக அடியேன் நிற்கிறேன். கம்யூனியன் இது இன்றைக்கு நிறைய இடங்களிலே ஒவ்வொரு வாரமும் தருகிறார்கள், ஒவ்வொரு மாதமும் தருகிறார்கள், தினமும் வீடுகளில் இப்படி நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த நாட்களிலே இது எவ்வளவு விசேஷம் பெற்றது. விருந்து அப்படி என்று சொல்லலை, இதை வந்து என்ன சொல்கிறாங்க, திருவிருந்து அப்படின்னு சொல்கிறோம், ஹோலி கம்யூனியன். அப்போ திருவிருந்து அப்படின்னாலே அதில் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆசீர்வாதம் உண்டு. அதை அந்த ஆசீர்வாதத்தை நம்ம எப்படி பெற்றுக்கொள்கிறோம், இதை யார் எடுக்கலாம், யார் எடுக்கக்கூடாது, இது யார் கொடுக்கலாம், யார் கொடுக்கக்கூடாது, இது எதற்காக நடைபெறுகிறது. ஏதோ ஒரு ஒரு ஆராதனை முடித்து ஒரு செய்தி, அப்புறம் ஒரு குழந்தைகள் வாசனை, இந்த மாதிரி சபைகளில் இருக்கக்கூடிய ஒரு சடங்கு நிமித்தம் இது ஒரு வகையாக இருக்கிறது. அப்படி அல்ல, இதுவே தலை சிறந்ததாக இருக்கிறது. இதுவே சரீரமாக ஆலயத்துக்கு தலை சிறந்ததாக இருக்கிறது. நம்ம இந்த நாட்களிலே ஆலயத்துக்கு வருவது ஒரு கடமைக்கு வந்து போய்விட வேண்டும் என்பது அல்ல. மிக முக்கியமான ஒன்று. இயேசு கிறிஸ்து ஐயாயிரம் பேருக்கு அப்பத்தை பிட்டு கொடுத்தார். ஆனா இந்த கம்யூனியன் செய்யும் பொழுது வெறும் பன்னெண்டு பேருக்கு தான் செஞ்சார். அல்லேலூயா. எத்தனையோ சீசர்கள் இருந்தாங்க. ஆனா அவரிடத்தில் போகும் பொழுது கடைசியாக அவர் பந்தியில் மேசையில் அமர்ந்திருந்தது வெறும் பன்னெண்டு பேர். ஏன் பன்னெண்டு பேரை வைத்தார்? ஏன் இருந்த எல்லா சீசரையும் கூப்பிட்டு சீசர்களுக்கு கொடுக்குமா இருந்தால் எல்லா சீசருமே வந்திருக்கணுமே, ஏன் வரல, ஏன் அவர் கொடுக்கவில்லை? தகுதியுடையவர்களுக்கு தேவன் கம்யூனியன் கொடுத்தார். அல்லேலூயா. அதுதான் மிக முக்கியம். இன்னைக்கு இந்த கம்யூனியனை வந்து எப்படி வேணாலும் யார் வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்ற முறை சபைகளிலே சபை அவர்களுடைய எண்ணத்தின் நிமித்தம் உருவாக்கப்பட்ட அப்படி அல்ல. வேத சட்டம் என்ன சொல்லுகிறது, வேத வார்த்தை என்ன சொல்லுகிறது, தேவன் நம்மளுக்கு என்ன சொல்ல விரும்புகிறார், அவர் எதை விரும்புகிறார், எதை விரும்பவில்லை, அவர் சித்தம் இங்கே இருக்கிறதா, அவர் அசைவாடுதல் இருக்கிறதா, அல்லது நாம மனிதர்களா சேர்ந்து ஒரு கூட்டத்தை சேர்த்து பிரபலப்படுத்தி விட்டு போகிறோமா என்பதை மிக முக்கியமாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தேவன் இல்லாத இடத்திலே நம் கூடியிருப்பதில் ஒரு அர்த்தமும் இல்லை.
God doesn't want a quantity, he want a quality. Hallelujah. பெரிய திரளான ஜனங்களை வைத்திருப்பது தேவனுக்கு இஷ்டமானவர்கள் என்று கருத முடியாது. அங்கே தேவன் அசைவாடுகிறார் என்று கருத முடியாது. இன்னைக்கு பெரிய பெரிய பப் செட்டில் நிறைய பேர் கூடுறாங்க. நிறைய உலக வல்லுநர்கள் தத்துவங்களை சொல்வதற்கு அநேகர் கூடுகிறார்கள். தங்கள் பேர்கள் நிமித்தம் அநேகர் கூடுகிறார்கள். பிரமாண்டமான இசை அமைப்பினால் எத்தனையோ காரியங்கள் ஜனங்கள் கூட்டப்படுகிறார்கள். ஆனா எவ எல்லா இடத்திலையுமே ஜனங்கள் நிற்கிறார்கள். ஆனால் தேவன் இருக்கிறாரா? அவ்வளோ பெரிய உலகத்துல தேவன் ஒருவரோடு இருந்தார். ஒரு பேழைக்குள்ளதான் இருந்தார். அந்த பேழைக்குள்ள இருந்த ஜனங்களோடு இருந்தார். பாருங்க, எபேசியர் ஐந்து பதினைந்து எடுத்தவங்க படிக்கலாம். எபேசியர் ஐந்தாவது அதிகாரம்
ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ளும் கொள்ளப்பார்த்து நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஆ ம் எல்லாரும் இந்த வசனத்தை கவனிங்க, படிங்க.
ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். துன்மார்க்க
போதும் போதும், thank you. அந்த மதியற்றவர்கள் என்ற வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் என்னது? ஆ ஆ ஃபூலிஷ், அன்வைஸ் ஆர் ஃபூலிஷ் ரெண்டுமே சொல்லலாம். அப்போ பைபிள் யாரை ஃபூலிஷ் முட்டாள்கள் என்று சொல்லுகிறது? கடைசி நாள், என் வாழ்க்கையின் எண்ட் ஆஃப் the டே இந்த ஏர்த், நான் போவதற்கு முன்பா, அதாவது என்னுடைய வாழ்க்கை முடிந்து போகிற நாட்களை குறித்து எவன் கவலைப்படாமல் இருக்கிறானோ அவன்தான் முட்டாளான், மதியற்றவனாக இருக்கிறான். புரியுதா உங்களுக்கு? என் மரணத்துக்கு பின்பாக ஒரு வாழ்க்கை இருக்கிறது, நித்திய ஜீவன் இருக்கிறது, இயேசு கிறிஸ்து இருக்கிறார், அவரோடு நான் முகமுகமாக சந்திக்க போகிறேன், நரகம் ஒன்று ஒன்று இருக்கிறது, என் வாழ்க்கைக்கு பின்பாகத்தான் பெரிய ஒரு நித்திய ஜீவன் இருக்கிறது குறித்து அறிவில்லாமல், அதை குறித்து நான் பயம் இல்லாமல், அதை குறித்து நான் வேலை செய்யாமல், அதற்குரிய என் ஓட்டம் இல்லாமல் வாழ்கிற ஒருவனானாலும் சரி, பல பேரானாலும் சரி, அவன்தான் மதிகெட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஏன்னா அந்த இலக்கை நோக்கித்தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று தேவன் எழுதி கொடுத்திருக்கிறார். அப்ப இப்ப பாருங்க, இருபத்தைந்து மத்தேயு இருபத்தைந்து பதிமூணுல ஆண்டவர் சொல்லுகிறார், மேத்யூ டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டீன், அந்த நாளாவது
மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள்.
ஆ போதும். ஆண்டவர் வர்ற நாளும் நாளிகையும் தெரியாது, அதனால நீங்க விழித்திருக்கணும். இந்த விழித்திருக்காத, அப்ப இந்த நாள் நேரத்தை காலத்தை அறியாத நாட்களிலே நாம் இருக்கிறோம். அது பிதா ஒருவரே அறிவார். அப்ப அந்த நாள் இந்த நொடி பொழுது வரலாம், எப்ப வேணாலும் வரலாம். அதை அறிந்து கொள்ளாமல் அதற்காக புரிந்து கொள்ளாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறவர்கள் ஃபூலிஷ், மதியற்றவர்களின் வேதம் சொல்லுகிறது. கவனிங்க, நான் என் வாழ்க்கையை எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? இந்த வசனத்துக்கு ஏற்றதாக என் வாழ்க்கை இருக்கிறதா? அப்ப நான் என்னது புத்தியுள்ள மனிதர்களாக இருக்கிறோம். இல்லை என்று சொன்னால் நம் புத்தியற்றவர்கள். அதுதான் வேதம் சொல்லித் தருகிறது நம்மளுக்கு. அப்ப நேரம் முடிந்து விட்டது, எத்தனையோ காலங்களை வீணடித்து விட்டோம். இன்னும் வீணடிக்க போகிறோமா? அல்லது இந்த மதிகெட்ட வாழ்க்கையை விட்டு புத்தியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ போகிறோமா? ரொம்ப ரொம்ப கேர்லெஸ்ஸாக நம்ம இன்னைக்கு உலகம் போனாலும் நம்ம வேதத்துக்குள்ள இந்த புத்தியுள்ளவர்களாக வாழ வேண்டும். உலகத்தில் பெரிய பெரிய அறிஞர்கள், ஞானிகள், படைப்புகள் எல்லாம் படித்து, அதாவது பெரிய பெரிய ஆளுகள், பணம், அது இது இதெல்லாம் ஆண்டவர் சொல்லலை. அதெல்லாம் அவருக்கு குப்பை. வானத்தை நான் படபட என்று பாயை போல சுருட்டுவேன்னாரு. அவருக்கு இதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் சொல்லுகிற புத்தியுள்ள மனிதர்கள் இவர்களே. ஸோ நான் அந்த கம்யூனியனுடைய காரியத்தை பார்க்க வேண்டும். ஸோ வெரி சிம்பிளாக இந்த காரியத்தை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நித்திய ஜீவனுக்குரிய தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வர்கள் புத்தியுள்ள வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அதை விட்டுட்டு என்ன நம்ம கிட்ட இருந்தாலும், என்ன பெரிய பெரிய காரியங்கள் இருந்தாலும் <clears throat> அவர்கள் புத்தியுள்ள வாழ்க்கையோ அல்லது புத்தி உடைய வாழ்க்கை நான் இருக்கிறேன் என்று சொல்ல முடியாது. ஸோ அந்த இயேசு கிறிஸ்து இந்த நித்திய ஜீவனை குறித்து பேசும் பொழுது ஏன் நான் இதை சொல்றேன்னு சொன்னா, இந்த புத்தி உள்ளவர்கள் இதை இது என்னவென்று அறிந்து கொள்கிறார்கள். மதியற்றவர்கள் இதை ஒரு சடங்கு, இது ஒரு பிரசாதம் ஏதோ ஒன்று சொல்லி போயிடுறாங்க. அப்ப புத்தி உள்ளவர்களுக்கு தான் இது தெரியும். பரத்தில் ஐக்கியப்படுவதற்கான ஒரு மேசை, அதில் நானும் ஐக்கியப்பட்டிருக்கிறேன், அதுதான் பிரதான ஒன்று என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். இது மிக முக்கியமான ஒன்று. யோவான் நம்ம எழுதி போட்டதுபடி அந்த பிக்சரில் போட்டிருக்கிறோம். யோவான் ஆறு ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி நான்காவது வசனத்திலே எழுதப்பட்ட வார்த்தைகளை பாருங்கள்.
நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன்.
பார்த்தீங்களா?
யாரை எழுப்புவாராம் ஆண்டவர்? இந்த பந்தியை ஆசரிப்பவர்களை நான் எழுப்புவேன், இதை நினைவு கூறும்படி செய்யுங்கள்னு சொல்றாரு. அப்ப இந்த பந்தியை போய் எடுத்துடணும் அப்படின்னு போய் எடுக்கிறது அல்ல. அதுக்கு தான் நம்ம அதை யார் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்தும் அவர் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து கடைசி அந்த நாட்களிலே அவர் பந்தி இருக்கும் பொழுது இதை எடுப்பதை எடுத்ததை கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். ஆனால் இதை யார் எடுக்கலாம், இதை யார் எடுக்கக்கூடாது, யார் கொடுக்கலாம் என்பத காரியத்தை பரத்திலிருந்து இயேசுவினிடத்திலிருந்து அப்போஸ்தலன் பவுல் பெற்றுக்கொண்டு அதை குறித்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. நல்லா கவனிங்க, மிக முக்கியமான ஒண்ணு. அப்ப அதை எப்படி எடுக்க வேண்டும் என்ற அந்த வரைமுறையை அப்போஸ்தலன் பவுல் தான் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இப்ப கவனிக்கணும், புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு காலத்திலே பாவங்கள் மூடப்பட்டது, புதிய ஏற்பாடு காலத்திலே பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. நித்திய ஜீவனுக்குரிய அவர்களுக்கு கிடைக்காத அந்த பொக்கிஷம் இவர்களுக்கு கிடைத்தது. மோசே பிரமாணங்களை கொண்டு வந்தார், இயேசு கிறிஸ்து கிருபையையும் சத்தியத்தையும் கொடுத்தார். அதான் பார்க்கிறோம். இப்ப நீங்க கவனிக்கணும், இதை கொடுத்தது கொடுப்பதற்கு உரியவர்களாக இயேசு கிறிஸ்துவை நம் காண்பித்து கொடுக்கிறார் ஆண்டவர். இயேசு கிறிஸ்துவ போல தன் வாழ்க்கையை தேவனுக்காக ஒரு வாழ்க்கையை தேவன் அங்கீகரித்து அழைக்கப்பட்ட ஒரு நபரால் இது கொடுக்கப்படுகிறது. யார் இவைகளை பெற்றுக்கொள்ள முடியும்? பன்னெண்டு பேர்ல யூதாஸ் காரியோத் கூட இருந்தார். இயேசு கிறிஸ்து ராபோஜன அன்னைக்கு அந்த அடிமையின் சீலை எடுத்து அவர் என்ன பண்றாரு? எல்லார் கால்களையும் கழுவுறாரு, தாழ்மையையும் கற்றுக் கொடுக்கிறார், பரிசுத்தத்தை பற்றி அதிலே காண்பித்து கொடுக்கப்படுகிறது. ஆனா அந்த இதுக்கும் கம்யூனியனுக்கும் சம்பந்தம் இல்லை. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல கால்களை கழுவி இது பண்றாங்க, அது எந்த அளவுக்கு சரின்னு தெரியல. ஆனா தவறு கிடையாது, பட் அது செய்யணுமானா அது அவசியம் இல்லை. ஆனா இந்த பந்தியை ஆசரிப்பதை குறித்து திட்ட தெளிவாக சொல்லியிருக்கு. அப்ப கால்களை கழுவி கொடுக்க வேண்டும் என்றால் பவுல் பேசும் பொழுது ஒன்று கொரிந்தியர் இருபத்தி மூணுல அவர் சொல்லும் பொழுது கால்களை கழுவ சொல்லல, அவர் டைரக்டா என்ன பண்றார், பந்திக்குள்ள போறார். அதன் நிமித்தமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எதுக்காக அந்த கால் கழுவுதல் நடக்கப்பட்டது என்பதை. Very simple. தாழ்மையை சீசர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஏன்னா சீசர்கள் அங்கே மேட்டின்மையா இருந்தாங்க, நீ பெருசா நான் பெருசா, என்கிட்ட எவ்வளவு இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்லி. அந்த இடத்துல உங்களுக்குள்ள தாழ்மை வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் தாழ்மை இருக்க வேண்டும் என்பது தாழ்மையை கற்றுக் கொடுத்தார் ஆண்டவர். அந்த தவறு அந்த இருதயம் அவர்களுக்குள்ள இருக்கக்கூடாது. இந்த இந்த மாதிரி பாவத்திலோடு நீ இதை வந்து பானம் பண்ணக்கூடாது என்பதனால் தான் அந்த பாவத்தை சுட்டி காண்பித்து அதை சுத்திகரிக்கும் வண்ணமாக அந்த செயலை காண்பித்த பிறகுதான் இந்த பந்தியை ஆண்டவர் தருகிறார். புரியுதா உங்களுக்கு? மிக முக்கியம். இப்ப யூதாஸ் காரியோத் பாவம் செய்ய போகிறான். அவன் இதை எடுத்துட்டு இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுப்பதற்காக போக போறான்றது இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். ஆனாலும் இந்த பந்தியை அவனுக்கு கொடுக்கிறார். இப்ப நிறைய பேருடைய கேள்வி இதுதான், இப்ப அவன் மட்டும் வந்து பாவத்தோடு எடுத்துக்கிட்டு இருந்தானே, இது எப்படி?
அப்படின்னு சொன்னா ஒரு இடத்துல கவனிக்கணும். இயேசு கிறிஸ்து திட்ட தெளிவாக சொல்லிடுறாரு, இந்த பந்தியை யார் எடுக்கலாம் யார் எடுக்கக்கூடாதுன்ற இடத்துல அந்த இடத்துல அவர் மென்ஷன் பண்றாரு. உங்களுக்குள்ள பிரிவினை இருக்கக்கூடாது, அது எல்லாத்தையும் சொல்றாரு, வாய்ப்பு கொடுக்குறாரு. அவன் மனம் திரும்பும்படி வாய்ப்பு கொடுக்குறாரு. அவன் புரிந்து கொண்டு தன்னை மாற்றுவதற்காக வாய்ப்பு கொடுக்குறாரு. அவர் சைலண்ட், அதை இன்டைரக்டா பேசுறாரு, பாவத்தை உணர்த்தி சொல்லுகிறாரு. டிரெக்டா சொல்லல, யூதாஸ் நீ இந்த பாவம் செய்ய போற, இதை எடுக்காதன்னு சொல்லல. ஆனால் அவர் உணர்த்தி காண்பிக்கிறார். ஆனா அவன் செவி கொடுக்கல. அவனுடைய எண்ணங்கள்லாம் எங்க இருந்துச்சு? இது முடிச்சோன்னா அந்த வீட்டில் போய் என்ன கிஃப்ட் வாங்கிட்டு போறது, நம்ம அந்த பார்ட்டிக்கு போகணுமே அப்படின்னு ஆலயத்தில் ஜனங்கள் இருக்கலாம். யூதாசும் அப்படிதான், நான் போய் அந்த பணத்தை வாங்கிட்டு எப்படியாவது காட்டி கொடுக்கணும், அந்த பாவத்தை தான் சிந்தைக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தான். அதனால இந்த பரிசு அவனுக்கு தெரியல. அல்லேலூயா. அதனாலதான் முடிச்சோடனே அவன் வேலையை செய்யின்றார், போயிடுறான். அப்ப அங்க அவனுக்கு பாவத்தோடு இது எடுக்கக்கூடாது என்பதை, அதை பரி பரிசுத்தத்தோடு இதை பெற்றுக்கொள்ளும்படியாக இது பரிசுத்தமாக்குகிறது. ஆகையாலே அதை உணர வேண்டும். நான் பாவத்தில் இருக்கிற இந்த உணர்த்துதல் அவனுக்குள்ள வரணுன்றது தான் இயேசு கிறிஸ்துவனுடைய முக்கியத்துவமாக இருந்தது. ஆனால் அவன் வந்து உணரவில்லை. அதோட சேர்ந்து எடுத்ததனால் அவனுடைய வாழ்க்கை எப்படியானது? முதல் முதல் அபாத்திரமாய் பானம் பண்ணின யூதாஸ் ஜீவன் போனது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஜீவன் போனதுக்காக சொல்லலை, பரிசுத்தமான காரியம் என்பதற்காக சொல்லுகிறோம். ஆமென். அப்ப நீங்க மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று, கானாவூர் கல்யாணத்துல இயேசு கிறிஸ்து என்ன கொடுக்குறாரு? திராட்சரசம் கொடுக்குறாரு. அப்ப இயேசுவோடைய அம்மா வந்து, நான் அந்த வீட்டுக்கு போனப்ப அதை ஷேர் பண்ணேன் இந்த செய்தியை. இயேசு இயேசு கிறிஸ்துவனுடைய தாயார் வந்து கேட்குறாங்க, ஐயா இந்த மாதிரி ரசம் முடிஞ்சிருச்சு. உடனே ஏசப்பா என்ன சொன்னார்?
ஸ்திரீயே, என் வேலை இன்னும் வரவில்லை.
உனக்கும் எனக்கும் என்ன பெண்ணே, அப்படித்தானே சொல்றாரு.
என் வேலை.
என் வேலை இன்னும் வரவில்லை. சீஷர்களோடு பானம் பண்ணும் பொழுது என்ன சொல்றாரு? இந்த பந்திக்கு முதல் வரும்போது, முதல் முதல் பந்தி கொடுக்கும்போது என்ன சொல்றாரு? என் வேலை வந்தது. அது படிச்சு பாருங்க, வசனத்துல இருக்கு, என் வேலை வந்தது அப்படின்னு சொல்லுவார். அப்ப அங்க வேலை வரலன்றாரு, இங்க வேலை வந்தன்றாரு. ஆனாலும் அங்க வேலை வந் வரலன்னு சொல்லிட்டு திராட்சரசம் கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தாரு. இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒண்ணு என்னன்னா, அங்க ரசம் இல்லை, ரசத்தை வந்து கேட்குறாங்க. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என் வேலை இன்னும் வரவில்லைன்னா, அப்ப அதுல என்ன அர்த்தம் புரிந்து கொள்ள வேண்டும்? அது கொடுப்பதற்கு ஒரு வேலை எனக்கு இருக்குன்றாரு. கவனிங்க இங்க. ஏன்னு சொன்னா அங்க அங்க இருக்கக்கூடிய எல்லா அந்த கல்யாணத்துக்கு வந்த எல்லா ஜனங்களும் யார் அவர்கள்? யூத கலாச்சாரத்தின்படி கூடியிருந்தவர்கள். ஆகையாலே அங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, அவர்கள் மோசேயின் பிரமாணத்தின் கீழே இருக்கிறாங்க. ஈவன் எல்லாருமே எக்ஸப்ட் ஜீசஸ் கிரைஸ்ட், அவருடைய தாட் வேற இருக்கும் பொழுது இப்ப வந்து திராட்சை ரசத்துல இயேசுட்ட கேட்கிறாரு. யாரு? அவங்க தாயார். கவனிங்க, இங்க இயேசு சொல்றாரு, உனக்கு எனக்கு என்ன? அதோட அர்த்தம் என்னன்னா, நான் நான் என்ன செய்யல, மோசேயின் பிரமாணத்தின் கீழே வரவில்லை. நான் எதன் புதிய உடன்படிக்கையின் கீழே, புதிய உடன்படிக்கை கொடுப்பதற்காக நான் வந்திருக்கிறேன். அதனால உங்களுக்கு எனக்கும் தொடர்பு இல்லை. நியாயப்பிரமாணத்துக்கும் எனக்கும் சொல்லுங்களேன் தொடர்பு இல்லை. அதுதான் மென்ஷன் பண்றாரு. அப்ப நியாயப்பிரமாணத்துக்கும் எனக்கு, அதான் உனக்கும் எனக்கும் என்ன? அப்புறம் அந்த அம்மா சொல்றாங்க, தாயார் சொல்றாங்க, சரி அவர் சொல்ற மாதிரி கேளுங்க அப்படின்னு. எப்பொழுது அவர் வார்த்தையை கேட்க அவர்கள் செவி கொடுக்க வருகிற பொழுதுதான் அங்கே அவர் திராட்சை ரசத்தை கொடுக்கிறார். இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டு அவர் வார்த்தையை கேட்கிற நான் திராட்சை பந்தியிலே பங்கு பெறுகிறேன். அல்லேலூயா. ஒரு வசனத்தை படிக்கலாம். நம்ம படிப்பது போல இந்த கொரிந்தியர் பதினொன்று டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் படிங்க போதும்.
ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள்.
ஆ ம் ஆ ஆமென்.
இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாயிருப்பான்.
போதும். எவன் அபாத்திரமாக இந்த பாத்திரத்தில் அபாத்திரமாக பானம் பண்ணுகிறானோ அவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? குற்றமுள்ளவனாக இருப்பான். அப்ப யூதாஸ் காரியோத் குற்றமுள்ளவனாக்கப்பட்டான், அவன் ஜீவன் போனது. இங்கே இதை அபாத்திரமாய் பானம் பண்ணினவன் என்ன செய்கிறாரா? ஜீவன் போனது, சரீரத்தில் பலவீனமானது, நோய் வந்தது. இப்படி நிறைய காரியங்கள் இந்த வார்த்தையில் இருக்கிறது. இருதயத்தின் நினைவுகளையும் யோசனையும் வகையறுக்குது. நம்ம என்ன யோசிக்கிறன்றது எனக்கு உங்களுக்கும் தெரியாது. ஆனா உள்ளுக்குள்ள தேவ வார்த்தையானது நம்மளை வகையறுக்கக்கூடிய வல்லமை உடையது. வெட்டாத இடங்களிலும் அது வெட்டுது. ஏன்னா உள்ளுக்குள்ள மருத்துவராலும் முடியாது, எவனாலும் முடியாது, படைத்த ஒரு தேவனால் மாத்திரமே அது முடியும். அல்லேலூயா. நாங்களாம் அந்த அளவுக்கு பரிசுத்தம் கிடையாது. அதான் தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும். இதை எடுக்கும் பொழுது எடுக்காட்டியும் என் பந்தியில் என் பந்தியில் பங்குள்ளாதவன் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியாது, அவனை நான் கடைசி நாள் எழுப்ப போவது அல்ல. அதான் நம்ம இதுல பார்த்தோம், யோவான்ல ஆறு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலுல அங்க பார்த்தோம். நம்ம எபேசியர்ல என்ன பார்த்தோம்? நித்திய ஜீவனுக்குரிய மகிமை. யாரு புத்தியுடையவர்களாக இதை பெற்றுக்கொள்ள வேண்டும்? மதியற்றவர்களாக எடுக்கும் பொழுது, மூடனாக நான் அதை பெற்றுக்கொள்ளும் பொழுது அது அபாத்திரமான காரியமாக என்னை அது நரகத்துக்கு தள்ளக்கூடியதாக, என் ஜீவனை பறித்து கொள்ளக்கூடியதாக, என் உடல் சுக வீணங்களுக்குள்ளே தள்ளும்படியாக இருக்கிறது என்று வேத சத்திய வார்த்தை சொல்லுகிறது. ஆகையால் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம், இதை எடுத்தாலும் வெட்டும், எடுக்காவிட்டாலும் வெட்டும். அப்ப எப்படி எடுக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த தேவ வார்த்தை சொல்லுகிறது. நம் தேவனின் மரணத்தை, அவர் யார், நம் வாழ்க்கையை அவரிடத்திலே நம்ம ஒப்பு கொடுத்தவர்களை சரண்டர் டு ஜீசஸ். அப்படிப்பட்ட இருதயம் சிந்தையும் உடையவர்கள் இந்த பந்தியிலே பங்கு பெறலாம். சும்மா எல்லாம் என்ன நடக்குது, நல்லா தானே இருக்கிறேன், எனக்கு என்ன, அவனுக்கு நான் கர்த்தர், நோ. அவர் விசாரிப்பார் பிள்ளைகள்கிட்ட. இன்னைக்கு நல்லா இருக்கலாம், நாளைக்கு எப்படி இருக்கிறோம்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா விசுவாசத்துல சொல்லிக்கலாம் வாயில இருந்து, நாளைக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனால் இயேசு கிறிஸ்து நாளைக்கு என்னோட இருப்பாருன்னு சொல்லி என்னைய வாளாக்காம தலையாக்குவார், அல்லேலூயா சொல்லிட்டு போயிடலாம். அது ரொம்ப நம்ம மாம்சத்துல பரவசமாக்கி தூக்கி அப்பா நோ இல்ல. வசனம் திட்ட தெளிவாக சொல்லுகிறது, தெளிவாக சொல்லுகிறது. இருதயம், உங்கள் உதடுகள் தூரமா, உங்கள் உதடுகளோ என்னை துதிக்கிறது, உங்கள் கரங்களோ என்னை பாடுகிறது, கைதட்டுகிறது. ஆனா உங்க இருதயம் எங்கே இருக்கிறது? வேறு இடத்துல இருக்கு, தூரமா இருக்கிறது தேவன் சொல்லுகிறார். அப்ப என் இருதயம் எனக்குள்ள இருக்கான்னு நம்மளுக்கே தெரியாதான். என் இருதயம் எப்படிப்பட்டதுன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கும் தெரியாது உங்க இருதயம் எப்படின்னு. ஆனா கர்த்தர் ஒருவரே அதை ஆராய்ந்து பார்ப்பார். மேபி இந்த வசனங்கள் உங்களுக்கு போர் அடிக்கலாம். தேவ ஆவியானவர் அதுக்குள்ளே இருந்து அதை கிரியை செய்ய வல்லமை உடையவர். அல்லேலூயா. ஆகையால இந்த காலை வேளையில நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், கவனமாக நீங்க இந்த பந்தி எப்படிப்பட்டது, இது பரிசுத்தமுடையது, இது ஏதோ ஒரு ரசம் ஒரு பிரெட் அப்படின்னு சொல்லி அல்ல. இதன் உள்நோக்கம் என்ன? நம்ம மரணத்துக்கு பின்பாக ஒரு நித்திய ஜீவனுக்குரிய காரியமாக இது இருக்கிறது. அதை உணர்ந்த வண்ணமாக, அப்படி ஒரு வேளை என்னட்ட ஒரு தவறு இருக்கு, இல்லை ஏதோ நல்லா கேளுங்க, உபச்சாரம் செய்கிறாயா, நீ தண்ணி அடிக்கிறியா, நீ சிகரெட் அடிக்கிறியா, நீ போய் நைட்ல திருடுறியா? No, I don't do that. நான் அதில் செய்யறது இல்லை, அதெல்லாம் பெரிய பாவம், நம்ம ஒதுங்கிடுவோம். ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, இயேசு கிறிஸ்துவோடு மூன்றரை வருடமாக ஜேர்னி பண்ணி வாழ்ந்த பன்னெண்டு பேர் தங்களுக்கு உண்டான உடைமைகளை எல்லாம் விட்டுவிட்டு அவருக்கு பின்பாக சத்திய வார்த்தையை அறிவிக்கும்படி தேசம் தேசமாக நடந்து திரிந்த அவர்களுக்கு மாத்திரமே இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு? போஜனம் கொடுக்கிறார். யூதாஸ் காரியத்தும் தகுதி உள்ளவனாக இருந்தான். ஆனா அவன் எடுத்துக்கொள்ளும் பொழுது அது தகுதியற்றவனாக இருந்தான். அழைக்கப்படும் பொழுது அவன் தகுதி உள்ளவனாக அழைக்கப்பட்டு தகுதி உள்ளவனாக்கப்பட்டான். ஆனாலும் அவன் என்ன செஞ்சிட்டான்?
பாவத்தோடு வந்து அதை எடுத்ததுனால அது உணர்தல் இல்லை. அந்த இடத்துல மனம் திரும்பி, ஆண்டவரே என்னை மன்னிங்க, இப்படியான எண்ணத்துடன் நான் இங்கே வந்துட்டேன், நான் உங்களை காட்டு அப்படி அப்படின்னு கேட்டிருந்தா கண்டிப்பாக அவன் ஜீவன் பிழைத்திருக்கும். நீங்க செத்து போனதை நான் சொல்லலை, அவன் மாம்சத்துல செத்தது அல்ல, அவன் ஆத்துமா நரகத்துக்கு போகாதபடிக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம். மாம்சத்தை கொள்ளுவர்களுக்கு நம்ம பயப்படுறது இல்லை, ஆத்துமாவை கொள்ளுவர்களுக்கு தான் நம்ம என்ன செய்யணும்? பயப்படணும்.